நமஸ்காரம், Meenakshi Dasan பேசுகிறேன். ஆலயம் அறிவோம் பகுதி 24 மீனாட்சி அம்மன் கோயிலை பற்றி சொல்லிட்டு வரேன். அதில் நேத்திக்கு அம்பாள் மீனாட்சி சன்னதியை சுற்றி இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி இருக்கா, இதெல்லாம் சொல்ல அவள் என்னென்ன நமக்கு பண்ணுறா அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தேன். இன்னொன்று என்னென்னா, பள்ளியறைக்கு நைவேத்தியம் பண்ணப்படும் பால், இந்த பிரசாதங்கள்லாம் கோவில் என்னென்ன இருக்குங்கிறத பற்றியும் சொல்லியிருந்தேன். இருக்கட்டும், இன்னைக்கு அது நம்ம அதுலேருந்து பார்க்கணும். அந்த முக்கியமான விஷயம் ஒன்று சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயம் என்னென்னா, அந்த அம்பாள் சொன்னேன் தெரியுமா, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி, அவளுக்கு கீழே பார்த்தேன்னா அகழின்னு ஒன்று இருக்கும். அகழி அப்படின்னா நம்ம ஓப்பன் பைப் லைன் மாதிரி வச்சுக்கோங்க. ஒரு தண்ணினா இந்த இப்போ ஏதோ சொல்கிறாள், இப்போ என்னது மழைநீர் சேகரிப்பு திட்டம்னு ஒன்று போட்டாலே அந்த மாதிரி வந்து தண்ணியெல்லாம் ஓடி போகுங்கிறதுக்கு அந்த மாதிரி இது வந்து அகழின்னு பேர். இதுக்கு தண்ணீர் வந்து தேக்கி வைப்பதற்காக ஒரு ஸ்ட்ரக்சர். அதா உள்ள அம்பாள் இருக்கா, இந்த சன்னதி இருக்கு. சன்னதி ரொம்ப சின்னது. சன்னதியோடைய சுவர்கள் ரொம்ப தடியா இருக்கும். ஏன்னா உள்ள பாதுகாப்பு கருதி சன்னதியோட சுவர்கள் ரொம்ப தடியா இருக்கும். ஃபுல்லா கருங்கலால் ஆனது. அப்புறம் உள்ள தீபங்கள்லாம் எரிஞ்சுட்டே இருக்கு. இதை வந்து இதெல்லாமே ஆல்ரெடி சூடா இருக்கும். இதோட எக்ஸ்ட்ரா சூடு எப்போ வரும்னா கோடை காலம்னா வெயில் தக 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 நடிக்கும். அதனால இந்த மொத்த அதாவது இந்த சீத்தோஷ்ணனால ரொம்ப ஜாஸ்தியாகி வெயில் ரொம்ப ஜாஸ்தியாகி உள்ள இருக்க டெம்பரேச்சர் ரொம்ப ஜாஸ்தியாயிடும். இதனால ரெண்டு பாதிப்பு. ஒன்று, அம்பாளுக்கே உள்ள அந்த என்ன திருமேனி இருக்கோ உள்ள என்ன சிலை இருக்கோ அதுக்கே பாதிப்பு ஏற்படும். ரெண்டாவது என்னன்னா, உள்ள அர்ச்சகர் பூஜை பண்றாரோன்னா அவருக்கும் உடல் உபாதைகள் வரும். சூடுலயே இருந்தா வந்து உடல் உபாதைகள். இது ரமண மகர்ஷி வந்து கஷ்டப்பட்டார். ஏன்னா திருவண்ணாமலை வந்து ஃபுல்லா அந்த மலையே வந்து லாவாவால ஆன மலை, அதாவது அந்த மலையே அக்னி மலைன்னு தானே சொல்றோம். அந்த உள்ள அந்த மலைக்கு உள்ள குகையில உட்காந்துட்டு இருப்ப ரொம்ப அப்படியே தகிக்குமா. அதனால அவருக்கு நிறைய உடல் உபாதைகள்லாம் வந்து. அதனால அதே மாதிரிதான் இங்கேயும் சன்னதிங்கிறது ரொம்ப சின்ன ஏரியா, காத்து புகுவதற்கெல்லாம் வழி கிடையாது. அதனால அந்த இடம் வந்து ரொம்ப அடைச்சிருக்க மாதிரி இருக்கும். அதனால என்ன பண்ணுவா, அந்த உள்ள அந்த சூட்டை தணிக்கணுங்கிறதுக்காக சுத்தீவிர அந்த அகழிகள்ல தண்ணீர் ஒப்புவா. இதை வந்து நீங்க எங்க சேவிச்சுக்கலாம் அப்படின்னா, ஸ்ரீரங்கத்துல கோடையும் போது போனேள் அப்படின்னா இன்னும் அந்த ரங்கநாத சுவாமியோட சன்னதிக்கு பின்னாடி ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணறுலேருந்து தண்ணியை இறைச்சு அந்த இதுல கொட்டுறா. அந்த துவாரம் ஒன்று இருக்கும், அது வழியா கொட்டுறா. அந்த சன்னதிக்குள்ள ஃபுல்லா அந்த அந்த அகழிகள்ல பூரா தானா போய் ரொம்பிக்கிறது. அப்ப நீங்க அந்த அர்ச்சகர்கிட்ட கேட்கணும், உள்ள எப்படி சுவாமி இருக்கு அப்படின்னா, இந்த பானை இருக்கும், மண்பானைக்குள்ள எப்படி ஜில்லுன்னு இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் உள்ள அந்த அகழிகள். பார்த்துக்கோங்க, அந்த காலத்துல எவ்வளவு அறிவு இருந்தா அவ அந்த அகழியை வச்சே அந்த சீதோஷ்ண நிலையை வந்து எப்படி மாத்துறா பாருங்கோ. இப்பதான் நம்ம வந்து ஏசியெல்லாம் ஃபிட்டப் பண்ணி ஓட்டையெல்லாம் போட்டு நிறைய விஷயங்கள்லாம் பண்றோம். அப்படிலாம் பண்ணவே கூடாது. ரொம்ப சாஸ்திரத்துக்கு ரொம்ப புறம்பான விஷயம். கோவிலுக்குள்ள எப்பவுமே அந்த சன்னதிக்குள்ள நம்ம இந்த உள்ள வைக்கிறது, இது பண்றது, இந்த கேமரா வைக்கிறது, இந்த ஏசியை ஃபிட்டப் பண்றது, இதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம். இதெல்லாம் நான் வந்து பின்னாடி சொல்றேன்.
ஏன் அதெல்லாம் ஏன் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக. ஸோ இப்போ இந்த அகழிகளை நம்ம பார்க்கலாம். ஆனால் ஏதோ மதுரையினால சில விஷயங்களால ஏதோ தடைப்பட்டு போயிடுத்துன்னு வச்சுக்கோங்க. ரொம்ப வருஷமா நடக்கிறதெல்லாம் தடைப்பட்டு போறதுகள். அதனால வந்து அதுலேயும் அந்த அகழிகளையும் வந்து அவ வந்து ஒழுங்கா பராமரிச்சிருக்கா. ஆனால் அதுல இருந்து தண்ணீர் ரொப்பறது இல்லை. அது ஒரு கவலை தரக்கூடிய விஷயம்தான். ஆனால் ஏதோ அந்த அந்த இடத்துல அகழிகள்ல இப்போ தண்ணீர் இருக்கிறது இல்லை. அதையும் வந்து அந்த அகழிகளையும் நீங்கள் இப்போ சேவிச்சுக்கலாம். சும்மா ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும் இடம். ஆனால் கருங்கலால் நன்னா பூசியிருப்பா. அந்த கருங்கல் எவ்வளோ அழகாக பூசியிருக்கான்னா தண்ணி கூட எஸ்கேப் ஆக முடியாத அளவுக்கு அந்த இடத்துல கருங்கலை செஞ்சு வச்சிருக்கா. பார்த்துக்கோங்க. சரி, இருக்கட்டும். இப்போ நம்ம மெயின் கண்டென்ட்டுக்கு வருவோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த பிரகாரத்தெல்லாம் சுற்றி சேவிச்சிட்டேள். ரெட்டை பிள்ளையார் இருப்பார், முருகன் இருப்பார், இச்சாசக்தி இருப்பார், ஞானசக்தி இருப்பார், கிரியாசக்தி இருப்பார், அகழிகள் எல்லாமே இருக்கும். எல்லாம் சேவிச்சுட்டேன். இப்போ கடைசியாக மீனாட்சி சன்னதி விட்டு நம்ம வெளியில போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, மீனாட்சி நான் வர்ணனை சொல்லிட்டு வரும்போது அம்பாள் வந்து காசு மாலை தரிச்சுக்கிறா, இன்னொரு பவழ மாலை தரிச்சுட்டு இருப்பான்னு சொன்னேன். இது இந்த காசு மாலையும் சில நாள் தரிச்சுக்க மாட்டா. இது ரொம்ப ஒரு சும்மா சும்மா ஒரு பேருக்கு ரெண்டு ஆபரணங்கள் அம்பாள் தரிச்சுட்டு இருப்பா. இது வந்து சாதாரண நாட்கள்ல. ஆனா நவராத்திரி 9 நாட்களுமே சாயங்காலம் சாயரட்சம் போது திரை போட்டுடுவா. அர்த்தஜாமம் போது தான் திரை திறப்பா. அந்த அவ்வளோ நேரம் அலங்காரம் ஆகும். அந்த அர்த்தஜாம பூஜையும் போது அதுலேருந்து அன்னைக்கு இரவு பள்ளியறை பூஜை வரைக்கும் சேவிச்சேள் அப்படின்னா மீனாட்சி சர்வாலங்கார பூஷணியா இருப்பா. அதாவது சர்வாபரண பூஷணி. தலையிலேருந்து ஆரம்பிச்சு உள்ளங்கால் வரைக்கும், உச்சந்தலையில் முதல் உள்ளங்கால் வரை ஃபுல்லா ஆபரணங்கள் சாத்தின்னு இருப்பா. இதுக்கு மேல ஒரு இடம் கிடையாது சுவாமி அந்த இடத்துல ஆபரணம் சாத்துறதுக்கு, நகை சாத்துறதுக்கு. அந்த மாதிரி இருக்கும் அம்பாளை சேவிக்கிறதுக்கு. அப்படியே திவ்யமா இருக்கும் சேவிக்கிறதுக்கு. என்னன்னா முன்னாடியே சொல்லியிருக்கேன், இந்த அர்த்தஜாம பூஜை ஆனதுக்கு அப்புறம் எப்பவுமே அம்பாள் வெள்ளை புடவையில தான் காட்சி தருவா அப்படின்னு சொல்லியிருக்கேன். வெள்ளை வஸ்திரம் இல்லாட்ட புஷ்பாங்கி சேவை. அதனால இந்த நவராத்திரியும் போது 9 நாட்களுமே அந்த வெள்ளை புடவையில தான் அந்த நகைகளால் அலங்காரம் பண்ணியிருப்பா, மாலைகளால் அலங்காரம் பண்ணியிருப்பா. ரொம்ப திவ்யமா இருக்கும் சேவிக்கிறதுக்கு. அதனால வார்த்தையால சொல்லவே முடியாது. அதை போய் நீங்க கண்ணால நேர சேவிச்சாதான் உண்டு. அந்த அளவுக்கு ஜெகஜோதியா இருக்கும் அம்பாள் அந்த அலங்காரம். என்னன்னா அந்த இதுக்கு எக்ஸெப்ஷன் ஒரே ஒரு நாள் இருக்கு. வருஷத்துல 364 நாட்களுமே அம்பாள் இரவு வெள்ளை வஸ்திரம் தரித்துக்கிறாள். ஆனா ஒரே ஒரு நாளை தவிர துர்காஷ்டமி அன்னைக்கு மட்டும், அதாவது நவராத்திரி 8வது திதி அஷ்டமி, அஷ்டமி அன்னைக்கு துர்காஷ்டமின்னு பேர் அதுக்கு. அன்று ஒரு நாள் மட்டும் அம்பாள் சிகப்பு வஸ்திரத்தில் காட்சி தருவாள் இரவில். அன்னைக்கு வருஷத்துக்கு ஒரு நாள் மட்டும்தான் அந்த சேவை. அப்படியே ஃபுல்லா சிகப்பு வஸ்திரம் இருக்கும், நல்லா சக்கச்சவேன்னு. அதுல அந்த அலங்காரத்துல சேவிச்சேள் அப்படின்னா ஒரு பெரிய வாள், உடை வாள்னு சொல்லி அந்த ராஜாக்கள்லாம் வச்சுட்டு இருப்பா தெரியுமா? அந்த பெரிய வாளை அம்பாள் தரிச்சுக்கிறா. இடுப்புலேருந்து ஆரம்பிச்சு, அம்பாளோட இடுப்புலேருந்து ஆரம்பிச்சு அந்த பீடம் நுனி வரைக்கும் போகும். நல்ல பெரிய வாள். அம்பாளே கொஞ்சம் அந்த பீடம்னோட சேர்த்து சேவிச்சேன்னா உயரமான அம்பாள் தான். ஆனா அந்த அந்த வாள் வந்து அவ்வளோ பெருசு இருக்கும்.
அது நல்லா நீங்கள் சேவிச்சுக்கலாம். இந்த கிராஸ்லேருந்து அந்த இடது பக்கத்துலேருந்து ஆரம்பித்து வலது பக்கம் எண்டு வரைக்கும் வரும் அந்த வாள். அந்த ஒரு நாள் மட்டும்தான் அந்த அம்பாள் வாள் தரிச்சுக்கிறா. அந்த வாளுக்கு ஒரு கதை இருக்கு. என்னன்னா, இந்த 1311, அதாவது 1311வது வருஷம், 1323வது வருஷம், இந்த ரெண்டு வருஷங்களும் வந்து நம்ம ஒரு சில மகாத்மாக்கள்லாம் வந்து நம்ம இந்தியாவுக்கு வந்தா, அதாவது முகமதியர்கள் முகலாயர்கள்னு சொல்லி ஒரு சில மகாத்மாக்கள்லாம் வந்தா, அவ வந்து படுத்தாத பாடு கிடையாது. அப்படியே என்ன சொல்றது, கலாப காலம்னு சொல்லலாம். போட்டு செதச்சு எடுத்தா மதுரை இந்த சுத்தி ஸ்ரீரங்கம் நிறைய இடங்கள் அவ வந்து தரமட்டமா ஆக்கி அவ படுத்தின பாடு கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அவளோட கதைகளை நம்ம டீட்டெயில்டா நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த பின்னாடி பார்ப்போம் பின்னாடி பார்ப்போங்கிறதுக்கே ஒரு சுவாமி வந்து நேற்று எனக்கு மெசேஜ் பண்ணியிருந்தார். நீங்க ஒவ்வொரு தடவை பின்னாடி பார்ப்போம் பின்னாடி பார்ப்போங்கிறேன், ஆனால் நீங்க எல்லாம் மறந்து போயிட்டேன்னா என்ன பண்றது அப்படின்னார். அடியேன் வந்து ஒரு லிஸ்ட் எழுதி வச்சுட்டு இருக்கேன். அவருடைய எண்ணம்ங்கிறது ரொம்ப சரியான எண்ணம். ஏன்னா அவருக்கு வந்து இப்போ நம்ம இதெல்லாம் சொல்லி வச்சிருக்கோமே, பின்னாடி வந்து இவர் சொல்லுவாரா மாட்டாராங்கிற வந்து மைண்ட்ல ஓடுறது. அதுக்கே வந்து நான் ரொம்ப அடி வணங்குறேன். ஏன்னா வந்து இவ்வளோத்தையும் பொறுமையா அவர் கேட்கிறாருன்னா அதுக்கே வந்து நான் அடியேன் சிறந்தாள் நமஸ்காரங்கள். என்னன்னா அந்த லிஸ்ட் எழுதி வச்சிருக்கேன் என்னன்னா நான் பின்னாடி சொல்லணுங்கிறத. இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ ஏன் அதை நான் இங்கே சொல்லலை அப்படின்னா, இப்போ அதை ஆரம்பிச்சேன்னா அது ரொம்ப பெருசாக போகும். இப்போ நம்ம கான்டெக்ஸ்ட் வந்து வேற, அந்த இதை சொல்லக்கூடிய இடமும் இது சரியான இடம் கிடையாது. ஆனால் எல்லாமே இன்டர்லிங்க்டு தான். ஆனால் இங்கே ஆரம்பிக்கிற இடம் கிடையாது, இது வேற இடத்துல ஆரம்பிக்க வேண்டிய செய்திகள் அதெல்லாம். அதனால அடியேன் இங்கே அதை சொல்லலை, ஆனால் எழுதி வச்சுன்னு இருக்கேன், பின்னாடி சொல்றேன். அப்படி சொல்றதுக்கு மறந்தா கூட நீங்கள்லாம் இருக்கேளே, தாராளமாக எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சிடுவேன். அதனால வந்து அடியேன் அதுக்கு பயந்தே கரெக்டாக அதெல்லாம் எழுதி வச்சுட்டு இருக்கேன். நான் அதெல்லாம் வந்து கரெக்டாக சொல்லிடுறேன். இப்போ அந்த 1311ஓட 1323 தான் ரொம்ப பேர் அழிவை நம்ம கண்டோம். இந்த கோவில்கள் எல்லாமே இந்த நாடே வந்து அஸ்தமிச்சு போகிற அளவுக்கு வந்து ஒரு அழிவு வந்து இந்த முகமதியர்கள், சுல்தான்கள், ராஜாக்களால் வந்து வேணாது இருக்கட்டும். அந்த அந்த டயத்துல என்னாச்சு, நம்ம மதுரை கோவிலும் அதுக்கு தப்பலை. மதுரை தான் சொல்ல போனால் இன்ஃபேக்ட் அவளுடைய தலைநகரமா வச்சு அவ ஆண்டா. அந்த மதுரை ஸ்ரீரங்கம் ரெண்டு தான் வந்து முக்கியமான கண்கள் மாதிரி அவளுக்கு அந்த வச்சு ஆண்ட இடம் அதெல்லாம் அந்த சுல்தானியர்கள்லாம். அந்த நேரத்துல விஜயநகர பேரரசுன்னு சொல்லி ஒரு பேரரசு உருவாச்சு. அதாவது ஹரிஹரன் புக்கன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ராஜாக்கள் விஜயநகர பேரரசுன்னு சொல்லி நம்மளுடைய கர்நாடக தேசமும் ஆந்திரா தேசம் அந்த இடத்துல கொஞ்சம் அந்த இடத்துல ஒரு மேப் வந்து விஜயநகரா கிங்டம்னு ஒரு மேப் எல்லாம் போட்டெல்லாம் கிடைக்கும். அந்த இடத்துல அவ வந்து ராஜ்யம் பண்ண ஆரம்பிச்சா. அவ ரெண்டு பேரும் வந்து மகாலட்சுமியோட அருளால விஜயநகர சாம்ராஜ்யத்தை உருவாக்கினா.
ஸ்ருங்கேரி சாரதா பீடத்தில் இருக்க ஆச்சாரியன் தான் வித்யாதீர்த்தர் தான் அங்கே வந்து அந்த அவளுக்கு வந்து ஆச்சாரியனா இருந்தார். அவ தான் ராஜகுரு. அவரால் தான் இந்த விஜயநகர பேரரசே உருவாச்சு. இவா தான் ரொம்ப முக்கியமானவா நம்ம ஹிஸ்டரியில. ஏன்னா அந்த முகமதியர்களை இந்த நாட்டை விட்டு ஓட ஓட விரட்டி நம்ம திரும்பிய வந்து இந்த நாடை வந்து பழைய நிலைமைக்கு ஆக்கினது வந்து விஜயநகர சாம்ராஜ்யத்தால தான் வந்தது. அவ தான் ரொம்ப, அவளுக்கு நம்ம சிறந்தாழ நமஸ்காரங்கள் பண்ணிக்கிறோம். அவளை விட்டா நமக்கு வேற கதி கிடையாது. அவ தான் நம்மளுக்கு வந்து இவ்வளோ இவ்வளோ பண்ணி கொடுத்துருக்கா. அதுல வந்து ஹரிஹரன் புக்கன் அவளுடைய, அதுல புக்கன் இருக்காரோன்னு அந்த ராஜாவுடைய பையன்தான் கம்பண்ணான்னு பேர். அதாவது வீர கம்பண்ண உடையருங்கிறதா ஒரு முழு பேர். கம்பண்ணா கம்பண்ணான்னு கூப்பிடுவா. அந்த கம்பண்ணா ஒரு நாள் வந்து திருப்பதி ஏழுமலையான், அதாவது வெங்கடேஸ்வர சுவாமி கோவிலுக்கு போய் தரிசனம் பண்றதுக்காக போயிருந்தார். இதுல என்னன்னா எல்லா இன்வேஷன்ஸ் போதும் திருப்பதி மட்டும் தப்பிச்சது. அதுக்கு ஒரு சுவையான ஸ்டோரி இருக்கு, அதை நான் அப்புறமா சொல்றேன். அந்த திருப்பதி பெருமாளை போய் சேவிக்கிறதுக்காக போயிருந்தார். அப்ப அவர் பார்த்தா நம்ம ஸ்ரீரங்கத்து பெருமாளோட உற்சவர் நம்பெருமாள்னு பேர். அந்த நம்பெருமாள் அந்த சன்னதிக்குள்ள இருந்தார். இவர் ஏன் இங்கே வந்திருக்கார், ஸ்ரீரங்கத்துல என்ன இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்கிறார். அதுக்கு அவ அந்த ஃபுல் கதையும் சொல்றா. என்னன்னா ஸ்ரீரங்கத்தையும் அந்த முகமதியர்கள் ஸ்ரீரங்கத்தை தான் முதல்ல ரொம்ப டார்கெட் பண்ணா. ஸ்ரீரங்கம், மதுரை, அந்த ஒன்று அந்த பக்கம் சில பார்ட்ஸ் கோவில்கள்லாம் வந்து ரொம்ப டார்கெட் பண்ணி அந்த கோவிலை நன்னா செதைச்சு ஒரு இனிமே வந்து அந்த ஊர்லயே யாரும் வாழ முடியாது. 12,000 ஸ்ரீ வைஷ்ணவர்களை கொண்டாடும் அந்த போதும்போது எழுதி வச்சிருக்கா அதெல்லாம். அதுல அந்த கதையெல்லாம் ஸ்ரீரங்கம் சொல்லும் போது நான் சொல்றேன், ரொம்ப அப்படியே ரத்த கண்ணீர் வெடிப்பேன் கண்ணுலேருந்து. அந்த அந்த டைம்ல பெருமாளை எப்படியா காப்பாற்றணுங்கிறதுக்காக இந்த ஸ்ரீரங்க உற்சவ பெருமாளை கொண்டு போய் திருப்பதியில வச்சிருந்தா. இந்த கம்பண்ண உடையார் இந்த கதையை பூரா கேட்டார். அவருக்கு மனசு தாங்கலை. அப்ப அவருக்கு முதல்ல ஒரு கோப அக்னி கிளம்புறது. இனிமே என்னுடைய லட்சியம் தமிழ்நாடை மீட்டு அந்த ஸ்ரீரங்கத்தை சுல்தானியர்கள்ட்டேருந்து மீட்டு எப்படியாவது இந்த பெருமாளை கொண்டு போய் திருப்பி அந்த கோவிலில் கொண்டு ஸ்தாபிக்கணுங்கிறது தான் என்னுடைய எண்ணம்னு அங்கே சூழல் வச்சார். அதுக்காக கிளம்பினார். அப்பதான் பார்த்தா காஞ்சியில வந்து ஒரு ராஜா இருந்தா, சம்பூராயர்னு ஒருத்தர் இருந்தார். அவன் ஒரு ஜால்ரா இந்த இதுக்காக, இந்த முகமதியர் ஒரு சுல்தான்களுக்காக ஒரு ராஜா, அவன் ஒரு ஜால்ரா. அந்த ஜால்ராவை எப்படியாவது ஜெயிச்சு அந்த அந்த இடத்த வந்து கைப்பற்றினார் காஞ்சியை. அது ஒரு குறுநில மன்னர்னு வச்சுக்கோங்களேன், அதை ஜெயிச்சார். இப்ப தமிழ்நாட்டுல வந்து இந்த இவன் ஒருத்தன் ஆண்டான். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பேர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்ன இடத்த மட்டும் ஆண்டுன்னு இருந்தா. ஒரு பாண்டியராஜா ஒருத்தர் இருந்தார், அவர் மறைஞ்சுதான் வாழ்ந்துட்டு இருந்தார். ஆனா ஸோ இப்போ அந்த காஞ்சியை ஜெயிச்சிட்டார். அந்த நேரத்துல பார்த்தேன்னா இவர்ட்டோட படையும் சேர்த்து அவரோட படையும் சேர்த்து வெறும் 20,000 பேர் தான் இருந்தாங்க. ஏன்னா இந்த விஜயநகர பேரரசு இருக்கு தெரியுமா, அவளுக்கு வந்து இன்னும் நிறைய எதிரிகள்லாம் இருந்தா. ஸோ அந்த ஹரிஹரன் புக்கன் அவ ரெண்டு பேருமே வந்து இந்த மற்ற சுல்தானியர்கள்லாம் பாத்துக்கிறதுக்காக அவ நிறைய படைகள்லாம் வச்சுட்டு இருந்தா. ஆனா அதெல்லாம் இப்ப இந்த கம்பண்ணாக்கு கொடுத்துட்டா, கம்பண்ணா இப்ப இந்த தமிழ்நாடை மீட்கணும், இந்த சுல்தானியர்கள் ஆட்சியிலேருந்து ஸ்ரீரங்கத்தெல்லாம் மீட்கணுங்கிறதுக்காக பார்த்தா அவ வந்து திருப்பி அட்டாக் பண்ணி நம்ம இருக்கிற சாம்ராஜ்யத்தை ஒழிச்சுடுவாங்கிறதுக்காக அது ரொம்ப ரொம்ப சிக்கலான கேஸ். அதனால இவன்கிட்ட வந்து இந்த கம்பண்ணாட்டை வந்து வெறும் 20,000 பேர் மட்டும்தான் இருந்தா.
சுல்தானியர்களுடைய ஆட்சி ரொம்ப பெருசு, அவளுடைய ஆள் பலம் படைபலம் ரொம்ப பெருசு. இப்ப கம்பன்னா ரொம்ப வருத்தப்படுறார், எப்படி நம்ம இப்ப சுல்தானை வீழ்த்துறதுன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருக்கார். அப்படியே பல வருஷங்கள் போச்சு. அப்படியே வருத்தப்படுறார். ஒரு நாள் தூங்க போறார். அந்த தூங்கின நேரத்துல என்ன நடந்ததுங்கிறத நாளைக்கு சொல்றேன்.